தலை சுத்துதேப்பா.
பிள்ளையரப்பா, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஐசி.
ஏன்னா என் வீட்டு கடனை இன்னைக்கு நான் அடைக்க போறேன்.
ஓஹோ,
இதே மாதிரி வாழ்க்கையில நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் வெற்றி படிக்கட்டா அமையணும். அதுக்கு நீ தான் துணை.
அப்பாடா, இது ஒரு நல்ல குறிக்கோள். எங்க அப்பா கிட்ட நான் ரெக்கமெண்டேஷன் பண்றேன்.
கணபதி, இதான் சரியான நேரம். செல்லம் சந்தோஷமா இருக்கும்போதே என்னோட சந்தோஷத்தையும் சொல்லிடணும். இதுக்கு நீ தான் புள்ளையார் சுழி.
எனக்கே வா.
செல்லம்,
ம்
செல்லம், கண்ணை திறக்காத. நான் சொல்லி முடிக்கிற வரைக்கும் கண்ணை திறக்காத.
ம்
நான் ரொம்ப அவசரப்பட்டு பேசுறதா நினைக்காத. நல்லா யோசிச்சு தான் பேசுறேன். எனக்கு உங்க வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்க அம்மா அப்பா பிடிச்சிருக்கு, உன்னையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா ஏதோ ஒண்ணு உன்னை தடுக்குது. அது முடிகிற வரைக்கும் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஆஹா, ரெண்டு பேர் மனசுலயும் ஒரே எண்ணத்தை வச்சுக்கிட்டு ஏன் தவிக்கணும்? நான் உன்னை மிஸ் பண்ணிடக்கூடாதுல்ல, அதனாலதான் நான் உன்னை லவ் பண்றேன்.
சடும் குடு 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 சூப்பரா.
செல்லம்,
வா குட்டிமா.
என்னாச்சு செல்லம்?
ம், ஒண்ணுமே ஆகல. எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் பியூன்லேருந்து எம்டி வரைக்கும் காசு கேட்குறானுங்க.
நான் தான் எங்க வீட்டில் வாங்கி தரேன்னு சொல்றேன்ல,
வேண்டாம், அது நல்லா இருக்காது.
என்கிட்டே கௌரவம் பார்க்கறல்ல.
என் பிரச்சனை என்னோட போட்டோம், மற்றவங்களை இழுக்க நான் விரும்பல.
மற்றவங்களும் நானும் ஒன்னா செல்லம்.
பெற்றவங்களை தவிர மிச்சம் எல்லாருமே அப்படிதான்.
வேலை கிடைச்ச உடனே கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுத்துடலாமே.
எப்போ வேலை கிடைக்கிறது, எப்போ கொடுக்கறது? விடு குட்டிமா, வேண்டாம், என்ன குழப்பாத, கிளம்பு.
ஏன் செல்லம் இப்படி பேசுற? இப்பெல்லாம் வீட்டில் கல்யாணத்தை பத்தி அடிக்கடி பேசுறாங்க. என்ன சொல்றது செல்லம்?
நான் போறேன்.
நில்லு செல்லம், இத பத்தி பேசும் முதல்ல நான் போறேன்னு ஒரே வார்த்தையில கிளம்பிடுவேன். ஆனா என் மனசு என்ன பாடுபடும்னு யோசிச்சு பாத்தியா? இந்த 4 வருஷத்துல என்ன பத்தி ஒரு நாளாவது யோசிச்சு பாத்திருக்கியா?
அம்மா அப்பாவை பத்தி என்னை பத்தி யோசிக்கிறதுக்கே நேரம் இல்லை. இதுல எப்படி
இப்படியே இருந்தா முடிவு என்ன செல்லம்?
முடிவை பத்தி மத்தவங்க கிட்ட கேட்க கூடாது, நாம தான் எடுக்கணும். அன்னைக்கும் சொன்னேன், இன்னைக்கும் அதே தான் சொல்றேன். உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைதுன்னா அது சந்தோஷமா ஏத்துக்கோ. ஏன்னா நானும் என் குடும்பத்துக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைக்கணும்னு தான் போராடிக்கிட்டு இருக்கேன்.
போ செல்லம், போ. நீ இப்படி சொன்ன நான் போயிடுவேன் நினைச்சியா? நீ ஏதோ ஒரு வேகத்துல சொல்லிட்டு போற. உன் மனசுல முழுசா இல்லைனாலும் ஏதோ ஒரு ஓரத்துல கொஞ்சமா இருப்ப, நிச்சயமா இருப்ப. நீ உனக்காக போராடுற, நான் எனக்காக போராடுறேன். கடைசி வரைக்கும் போராடுவேன் உனக்காகத்தான்.
என்னையா முகமெல்லாம் வாடி இருக்கு?
கொஞ்சம் அலைச்சல்பா, அவ்வளோதான்.
இரு இரு. ஆ, துணி அழுக்காயிட போகுது, இதில் உட்கார். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. போனக்காரன் என்னையாச்சு?
அண்ணே உன் மய வேலை விஷயம் என்னாச்சு?
சீக்கிரமாக அடிச்சிரும் போனு சாமி.
ஆ வரட்டா?
ஆகட்டும் ஆகட்டும், கிடைச்சிரும் இல்லப்பா.
கிடைச்சிரும்பா.
நம்ம செல்லத்து கிடைக்காம வேற யாருக்குங்க கிடைக்க போகுது? சாப்பிடுங்க. இந்தா செல்லம்,
ஏம்மா, எனக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் நானும் உங்க கூட வய வேலைக்கு வரட்டுமா?
இந்தாங்க தண்ணி குடிங்க.
இந்த மழையில நனையிறது, வெயில்ல காயறது, இதெல்லாம் செல்லம் எங்களோடவே ஒழியட்டும்பா. உனக்கு அப்புறம் உன் வம்சம் நல்லா இருக்கணும்ப்பா.
உன் கவனம் வறுமையை யோசிக்க ஆரம்பிச்சதுன்னா பசுமையை பார்க்க முடியாத போயிடும்பா.
வறுமையும் பசுமையும் மாறி மாறி வர்றதுதானப்பா வாழ்க்கை. எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் தானேப்பா. அம்மா நீயாவது சொல்லுமா.
ஐயா, களத்து மேட்ல வேலை பார்க்கறதும் கழனியில தண்ணி பாய்ச்சறதும் இதோட வலியெல்லாம் எங்களுக்கு தெரியும் ஐயா. தெரிஞ்சும் நான் பெத்த பிள்ளைக்கு அந்த வலியை கொடுக்க எனக்கு மனசு வருமா ஐயா?
அம்மா அழாதம்மா. அம்மா சொன்னா கேளுமா. நீ அழுதா நானும் அழுதுருவோம்மா.
ஐயா, நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வர வரைக்கும் கஞ்சியோ கூழோ இதே மாதிரி 3 பேரும் பகிர்ந்துக்கலாம் ஐயா.
செல்லம், நானே கவலைப்படல, நீ ஏன் கவலைப்படுற? கண்டிப்பா உனக்கு வேலை கிடைச்சிரும்.
அம்மா அம்மா.
என்னய்யா, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா. அப்பா.
அசந்து தூங்கிட்டனோ? மணி 5க்கு மேலே ஆயிடுச்சோ?
இல்லப்பா, 1 மணி தான் ஆகுது.
என்ன வேலைம்மா அர்த்தராத்திரியில் கொட்டை கொட்டை முடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க?
என்னன்னு தெரியலங்க, உள்ள திடீர்னு எழுப்பி விட்டுருச்சே.
எதுவும் கெட்ட கனவு கண்டியாயா? ஏதோ காத்து கருப்பு வழியில் விளையாண்டுருக்கும் போல புள்ள பயந்துட்டு இருப்பான். வேலைம்மா, விளக்கு மாத்த புள்ள காலடியில் போடு.
அப்பா, உங்க ரெண்டு பேர்கிட்டையும் கொஞ்சம் பேசணும்.
சொல்லியா?
எரும மாடு காலையிலையும் சாயந்தரமும் எத்தனை லிட்டர்ப்பா பால் கறக்கும்?
என்னய்யா இது, இதை கேட்கறதுக்கா எழுப்புன?
அது ஒன்றும் இல்லை வேலைம்மா, சின்ன பிள்ளையிலேருந்தே ஒத்தையிலேயே வளர்ந்துட்டானா விளையாடுறதுக்கு நேரம் இல்லை. இப்போ விளையாடுறான் போல இருக்குது. சரி நீ கேளுப்பா, விடிய விடிய நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
பசுமாடும் எருமாடும் தினம் எத்தனை லிட்டர்ப்பா பால் கறக்கும்?
என்ன கறக்கும்? பசுமாடு காலையில் 3, சாயங்காலம் 2, எருமாடு 6, சாயங்காலம் 4. நல்ல மாடாக இருந்தால் 1 2 கூட கறக்கும்.
அப்பா, பக்கத்து ஒரு முத்தையா பால் பண்ண வச்சிருக்காருல்ல, நல்ல வருமானம் தானே?
வருமானமா? கொள்ள காசு. எனக்கு தெரிஞ்சு 3 மாடு நின்றுது, இப்போ 100 கணக்கில் நிற்குது. ஆமாம், இதெல்லாம் நீ ஏன் கேட்குற?
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லுவேன், கோச்சிக்கூடாது. ஏம்மா, நம்மளும் பால் பண்ண வைக்கலாம்ல?
அதுக்கெல்லாம் நம்ம கையில முதல்ல ஏதியா?
அதான் இருக்கேம்மா. நீங்க கஷ்டப்பட்டு நான் வாங்கின பட்டம்.
சர்டிஃபிகேட்டை வச்சு பேங்க்ல கடன் வாங்கிக்கலாம்ப்பா.
நாம பட்ட கஷ்டம், நம்மளோட கனவு எல்லாத்தையும் அடகு வைக்க போறியா ஐயா?
செல்லம், ஏன் இப்படி ஒரு முடிவுக்கு வந்த?
எந்த தொழிலில் என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிங்களோ அதே தொழிலில் உங்களை முதலாளியாக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். இது தப்பாம்மா? அப்பா என்னப்பா யோசிக்கிற?
என் புள்ள ஆபீஸ் போற மாதிரியே கனவு கண்டுகிட்டு இருந்தேன்னா திடீர்னு அதை மாத்திக்கணும்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்குதியா.
அப்பா, கவர்மெண்ட் வேலையெல்லாம் பசிக்கு சோறு போடாது. இன்னைக்கு வேலையில இருக்கிறவங்களே வீட்டுக்கு போக சொல்றாங்க. ஏம்மா, படிச்ச எல்லாருமே கவர்மெண்ட் வேலைக்கு தான் போகணும்னு நினைச்சா மற்ற வேலையெல்லாம் யாரும்மா பாக்குறது? அப்பா, நல்லா யோசிச்சுதான்ப்பா இந்த முடிவுக்கு வந்திருக்கேன்.
நான் தான் இந்த மாடுங்க கிட்ட மிதியும் உதையும் பட்டுக்கிட்டு இருக்கிறேன்னா நீயும் இந்த தொழிலையேவா ஐயா?
அப்பா, நாம இன்னொருத்தர்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்குறதை விட நாம கை கொடுத்து 4 பேருக்கு வேலை கொடுக்கலாமேப்பா. அம்மா, என்னம்மா சொல்ற?
எங்க செல்லம் நான் சின்ன பிள்ளையா? அவனுக்கு எல்லா விவரம் தெரியுங்க. சரின்னு சொல்லுங்க. ஐயா, உன் மனசுக்கு எது நல்லதுன்னு படுதோ அந்த வழியிலே போ. நாங்களும் உன் கூடவே இருப்போம். சரின்னு சொல்லுங்க.
சோமந்தவளே சொல்லிட்டா, தோல்ல போட்டவன் நான் என்ன சொல்ல போறேன்? ஜாமாயிடா செல்லம்.